வணக்கம். இன்னைக்கு Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து இருக்கக்கூடிய மாடுகளை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக் அப்புறம் இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணி நம்மகிட்ட ரொம்ப நாள் பேசி ட்ரை பண்ணி நம்ம ஃபார்ம் வந்து விசிட் பண்ணி ரெண்டு மாடு எடுத்திருந்தாங்க. ரெண்டு மாடும் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டிருந்தது. கிட்டத்தட்ட நல்ல ஜெர்சி டைப்பில் சூப்பரான மாடு, அதுவும் மோட்டி டைப்பில் ஒரு அழகான மாடு. ரெண்டு மாடுமே நல்ல அழகான மாடு, ரெண்டு ரெட்டைப்பிறவி மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக அம்சமாக கிட்டத்தட்ட மடித்தோரணையும் சரி காமும் சரி எல்லாமே ஒரு சூப்பரான இடைவெளியோட ஒரே மாதிரி இருந்தக்கூடிய ரெண்டு மாடு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் முன்ன பின்ன கன்று போட்டிருந்தது. வலது பக்கம் இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்ட அன்றைக்கி அவங்க வாங்கிட்டு போனாங்க. இடது பக்கம் இருக்கக்கூடிய மாடு அதுக்கு முந்தின நாள் வந்து கன்று போட்டிருந்தது. ரெண்டு மாடுமே நல்லா மிஷின் கறவைக்காக இருந்தாலும் கை கறவைக்காக இருந்தாலும் நல்லா சூப்பரான மாடு. கிட்டத்தட்ட நம்ம பண்ணையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு சில மாடாக போயிட்டு இருந்தது. அந்த வீடியோஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ண முடியாமல் இருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து செமையாக அமைஞ்சுது. நம்ம வந்து அந்த வீடியோஸை எடுத்து அவங்களுக்கு அனுப்புகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா இந்த மாதிரி மாடுகளும் நம்மகிட்ட இருக்குதாங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா முப்பது மாடுமே நம்மகிட்ட எப்போவுமே தரமாக தான் மாடுகள் வச்சுருப்போம். எப்போவுமே முப்பது மாடுகள் நம்ம பண்ணையில் இருக்கும். உங்களுக்கு இதை மாதிரி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு பெரும்பாலும் கால் பண்ணிவிட்டு காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் வாங்க. தாராளமாக மாடுகள் பார்த்துக்கலாம். அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் மாடுகள் பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட நம்மகிட்ட கேளுங்க. நம்ம லேபர்கிட்ட நான் பெர்மிஷன் கேட்டு தான் உங்களை வர சொல்ல முடியும். என்னோடய பெர்மிஷன் தேவையில்லை. ஏன்னா வேலைக்கு நிற்கக்கூடிய ஆட்கள் தான் உங்களுக்கு மாடுகளை அவுத்து காட்ட வேண்டியிருக்கும், மாடுகளை ஏற்றி விட வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு மேலே மாடுகள் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ரெஸ்ட்டில் போடுவோம். அதை வந்து வெளியில் எங்கேயாச்சும் கட்டியிருப்போம். அது வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக லைட் இருக்க இடத்துல அவர் வந்து உங்களுக்கு கட்டி வைக்கணும். இந்த மாதிரி விஷயம் இருக்கிறதுல அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். ஸோ அதனால் நீங்கள் கேட்டு வரலாம். நம்ம பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மாடுகள் தேவைன்னா தாராளமாக நேரில் வந்து பார்த்துடுங்க. அதோட தீவன முறைகள், தண்ணி முறைகள், அதுமாதிரி உங்களுக்கு மேய்ச்சலுக்கு வேணும்னா மேய்ச்சல் முறைகளுக்கு தாங்குமா, எல்லா விஷயத்தையும் நீங்கள் சர்வசாதாரணமாக பார்த்து அதோட காம்புகளோட தூரிகள் எப்படி இருக்குது எல்லா விஷயம் நீங்கள் நேரில் பார்த்து எடுத்துக்கோங்க. அதுதான் சொல்கிறோம். எல்லா கஸ்டமருக்கும் சொல்கிறது அதுதான். நீ என்ன நம்பி வாங்கணும்னு இல்லை. நீங்கள் மாடுகள் வருஷ கணக்காக உங்கள் வீட்டில் போடக்கூடிய பொருள் இளம் மாடுகளாக உங்களுக்கு செட் ஆகுமா, அது மாதிரி நம்ம கெட்டுத்தர எப்படி இருக்கும், அதுக்கு வந்து இது தோதுப்படுமா, எல்லா விஷயத்தையும் பார்த்து எடுத்துக்கோங்க. நல்ல மாடுகளான நல்லா எல்லாத்துக்கும் செட் ஆகக்கூடிய மாடுகள் தான் பெரும்பாலும் வச்சுருப்போம். சில மாடுகள்லாம் ஃபெயிலியர் இருக்குன்னா என் கண்ணுக்கு தெரிஞ்சு மாடை தூக்கி வெளியில் கொண்டு எங்கேயாச்சும் அவுட்டரில் கட்டி அதை வச்சுருப்பேன். அதை நீங்கள் கேட்டால் கூட இது ஃபெயிலியருங்கிற விஷயத்த நான் சொல்லிடுவேன்.
உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் நான் கொடுப்பேன். ஆக்டிவான மாடுகள் மட்டும்தான் தொழுவில் இருக்கும். நீங்களும் பார்த்து எடுத்துக்கிடலாம், சரியா? அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவை கூடின மாடுகளும் இருக்குது, நடுத்தரமான கறவை உள்ள மாடுகளும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. மாடுகள் எல்லாத்தையும் பார்த்து தாராளமாக உங்களுக்கு வெளியிலெல்லாம் அவுத்து காட்டுறேன். மாடுகளோட ஃபுட்டெல்லாம் போட்டு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்கணுமோ அந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நல்லா தாராளமாக ஒரு மணி நேரம் கூட இருந்து தாராளமாக பார்த்து எடுத்துகிட்டு போங்க. நம்ம விஜய் டைரி ஃபார்மில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவுத்து காட்டுறதுக்கு நல்ல லேபர்கள் இருக்காங்க, காட்டிடுவாங்க. அதே மாதிரி நானும் இருப்பேன். உங்களுக்கு எந்த ஃபுட்டு எந்த மாதிரி கொடுக்கலாம், எல்லா விஷயத்தையும் ப்ராப்பராக என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுமோ சொல்லிக் கொடுக்கலாம். ரொம்ப லாங்கிலேருந்து வர்றவங்க நிறைய பேர் யோசிப்பீங்க. அந்த மாதிரி லாங்கிலேருந்து வர்றவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டோ இதோ நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணுன்னாலும் ஒரு தாராளமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நல்ல உயர்தர ஹெச்எஃப் மற்றும் ஜெர்சி ப்ரீடுகளும் இருக்குது, கிராஸ் ப்ரீடு மாடுகளும் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நம்மகிட்ட கேட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி ப்ரீடு மொட்டை முத கொண்டு நல்லா தாராளமாக இருக்குது.